வணக்கம். அரசு பள்ளிக்கு 1,10,000 மதிப்பிலான பல்வேறு கல்வி உபகரணங்களை முன்னாள் எம்எல்ஏ இளவழகன் தலைமையில் முன்னாள் மாணவர்கள் வழங்கினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமலாபடியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியும் அண்மையில் நடைபெற்றது. அப்பொழுது பள்ளியின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் வழங்குவது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் திருமலாபாடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு தேவையான டேபிள், மின்விசிறி, மாணவரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் சிசிடிவி கேமரா உள்ளிட்ட 1,10,000 மதிப்பிலான பல்வேறு கல்வி உபகரணங்களை முன்னாள் மாணவர்கள் முன்னாள் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் இளவழகன் தலைமையில் பள்ளி தலைமை ஆசிரியர் ரமேஷ் அவர்களிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் பாபு, சமூகவேல், லியோபால், வைத்தியநாதன், வடமலை மற்றும் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
7, 78, 79, 80ஆம் ஆண்டு பயின்ற இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக இங்கே மாணவர்கள் சங்கமம் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது.
தம்பி, வீடியோ வீடியோ.
அந்த நிகழ்ச்சியிலே இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமகனார்கள் உயர்திரு முத்துலிங்கம் ஆசிரியர் அவர்களும், உயர்திரு ஜி பத்மநாபன் அவர்களும், திரு ரங்கநாதன் அவர்களும், உயர்திரு நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், அதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், அவருடைய தந்தையார் இந்த பள்ளியினுடைய ஆசிரியராக இருந்து இவர் அந்த பள்ளியிலே படித்து அந்த பள்ளிக்கே இவர் தலைமை ஆசிரியராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது இறைவன் கொடுத்த வரம் என்று அவருக்கு சொல்ல வேண்டும். அன்றைக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள், நீங்கள் இந்த பள்ளியிலே படித்தீர்கள், பள்ளியினுடைய பாதுகாப்பு, மாணவர்கள் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமரா, காற்றாலை, காற்றடி, மின்விசிறி, இன்வெர்ட்டர் சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இன்வெர்ட்டர் போன்றவைகளை உபயோகமாக வழங்கினால் நல்லதாக இருக்கும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய மாணவர் சங்கத்தின் சார்பாக 1,10,000 ரூபாய் மதிப்பீட்டிலே, அது மொத்தமாக சொல்லுங்கள், 1,10,000 ரூபாய் மதிப்பீட்டிலே இந்த உபகரணங்களை பள்ளிக்கு நாங்கள் வழங்கியதில் மிக பெருமை அடைகிறோம். இதற்கு எங்களுக்கு ஊன்றுகோலாக இருந்த ஆசிரியர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எங்களோடு இணைந்து பணியாற்றிய என்னுடைய சக மாணவர்கள் சாமுவேல், லியோபால், ராஜேந்திரன், வைத்தியநாதன், வடமலை எண்ணற்ற மாணவர்களுக்கும் இந்த நேரத்திலே உதவியமைக்கு நன்றி சொல்லி இந்த விழா சிறப்பிக்க பாடுபட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சார்பில் இங்கே கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் நான் பள்ளிக்கு வேண்டிய சில தேவைகளை எடுத்துரைத்தேன். என்னுடைய தேவைகளை இந்த பள்ளிக்காக பூர்த்தி செய்யும் விதமாக 78 80ஆம் வருடம் படித்த மாணவர்கள் சார்பில் அந்த கூட்டம் நடைபெற்றது. அதில் பங்கு பெற்று என்னுடைய கருத்துக்களை உரைத்ததன் பேரில் இந்த மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் லியோபால் மற்றும் சாமுவேல் ஆகியோர் உள்ளிட்ட பல மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
சாமுவேல்.
அவர்களுடைய என்னுடைய கோரிக்கைகளை ஏற்று சுமார் 1,10,000 அளவிற்கு கேமரா மற்றும் மின்விசிறி, இன்வெர்ட்டர் போன்ற பொருட்களை வழங்கியமைக்கு என் பள்ளியின் சார்பாக, எனது ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இசை தமிழ் நீ செய்தரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
ரெக்கார்ட் பண்ணுறது பாட்டா?
வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா. ஆ.